வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் E V K S Elangovan அவர்கள் உடம்புக்கு முடியாமல் காலமாயிட்டார். அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆத்ம சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் ஐயா இளங்கோவன் அவர்கள் திமுக கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சி ரொம்ப பெரும்பாலான வந்து ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம் பண்ணி மக்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லா வசதிகளும் பண்ணி ஓட்டை வாங்கி ஜெயிச்சாங்க. இப்போ அவர் பாவம் முடியாமல் இறந்து போயிட்டார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா இளங்கோவனுடைய மகன் அவர்கள் எம்எல்ஏ இருந்தார். அவரும் உடம்பு முடியாமல் இறந்து போயிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு இப்போ காலியாயிருச்சு அந்த தொகுதி. இப்போ எம்எல்ஏ வந்து இல்லாமல் போயிடுச்சு. மறுபடியும் இடைத்தேர்தல் வரும். இப்போ யார் சந்தோஷப்படுவாங்கன்னா, அந்த ஈரோட்டில் இருக்கிற மக்கள் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா போன வாட்டி இடைத்தேர்தலுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திமுக அரசு, திமுக கட்சி ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சாங்க. மக்களை ஒரு இடத்துல கூட்டி கொண்டு அடைச்சி வச்சு அவங்களுக்கு தேவையானதை கொடுக்குறது, புது புது சினிமா படங்களை போட்டு காமிக்கிறது, சாப்பாடு போடுறது, கறி கறி விருந்து வைக்கிறது, கொலுசு கொடுக்குறது, மோதிரம் கொடுக்குறது, என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு ஐயா E V K S Elangovan அவர்களை ஜெயிக்க வச்சாங்க. இப்போ மறுபடியும் இடைத்தேர்தல் வரும். கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி செலவு பண்ணோம்ன்றாங்க. அத்தனை கோடி செலவு பண்ணி ஜெயிக்க வச்சதுக்கு அந்த தொகுதியில் இருக்க ஏழை எளிய மக்களுக்கு அந்த அந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, தொழில் பிரச்சனை இல்லை, அந்த ஆற்றுல ச ரசாயன கல கலக்கிற பிரச்சனை இல்லை, அந்த தொழிற்சாலைகளை ஊக்குவிக்கிற விதமாக எவ்வளோ உதவி பண்ணியிருக்கலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி உதவிகளை பண்ணலை. அவரும் பாவம் வயசானவர், அவரும் போய் இறங்கி சட்டமன்றத்துலேயோ போய் எங்கேயாச்சும் போய் பேசி மக்களுக்கான இதை செஞ்சுருக்காருன்னா அதிகமாக செய்யலை. அவரே முடியாதவர் போய் எங்கே போய் மக்களை போய் சந்தித்து என்னத்தை போய் பேச போகிறாரு, பார்க்க போகிறாரு, சொல்லுங்கள் பார்ப்போம். செய்யலை. இப்போ மறுபடியும் இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா ஈரோடு மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இன்னும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சுல, இன்னும் இடைத்தேர்தல் வைப்பாங்க, அப்போ மக்களை சந்திக்க வருவாங்க, ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, என்ன என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. ஆகையினால ஐயா இறந்ததில் வேறு யாரும் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, அந்த ஏரியா மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இருக்கிறப்ப நமக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யலை, ஐயா போயிட்டார், மறுபடியும் இடைத்தேர்தல் வரும், மறுபடியும் திமுக கட்சி யாராச்சும் நிப்பாட்டும், அந்த இடத்துல நிப்பாட்டி ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துவாங்க, அப்போ கொண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியா மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நடக்கிறத சொல்கிறோமுங்க, நம்ம வந்து யாரையுமே வந்து குற்றம் குறை சொல்கிறது இல்லை, நடக்கிறத எடுத்து சொல்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா அரசியலில் யார் நல்லது பண்ணால் அவங்கள பாராட்டணும். ஒரு மாதிரி மக்களுக்கு வந்து நல்லது செய்யலைன்னா செய்யலைன்னு தான் சொல்ல முடியும். இப்போ விசிகா கட்சியில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரு எம்எல்ஏ பேசுகிறாரு, என்னுடைய தொகுதியில் ரோடுகள்லாம் குண்டும் குழியுமாக கிடக்கு, ஒன்றுமே சரியில்லை. சட்ட சட்டசபையில் பேசுகிறாரு சட்டசபையில் பேசுகிறாரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ பேசுகிறாரு, என் ஏரியாவில் வந்து பாதாள சாக்கடை லைன் சரியாக இல்லை, ரோடு ரொம்ப குண்டும் குழியாக இருக்குது, எல்லாமே சரி பண்ணணுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாரு. இப்போ என்ன நடக்குதோ அதுதானே அவர் சொல்கிறாரு. அவர் பேசுகிறத நம்ம எடுத்து பேசுகிறோம். இந்த மாதிரி மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யணும்னு பண்டு ஒதுக்குறாங்க. அந்த பண்டை எடுத்து முறையாக அதை சரியாக செயல்படுத்துகிறாங்களா அப்படின்னா அதான் செய்ய மாட்டாங்க. அப்போ செய்யாத போது நம்ம என்ன செய்கிறோம், அதை சுட்டி காட்டி பேசுகிறோம். இதெல்லாம் செய்யணும், இங்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அங்கே ரோடு போடலை, இங்கே பாதாள சாக்கடை வசதி இல்லை, இங்கே கழிவுநீர் வாய்க்கால் இல்லை, ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனிலேருந்து வெளியில் வர கழிவு நீர் தண்ணி அதை வந்து ஒழுங்காக சுத்திகரிக்கப்பட்டு ஆற்றுல விட மாட்டாங்க, டைரெக்டாக அந்த கழிவு நீர் வாய்க்கால் விட்டுற ஆற்றுல விட்டுறாங்க. அப்போ அந்த ஏரியா மக்கள் அப்புறம் நோயினால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற நம்ம பேசுகிறோம். அதை செய்கிறது யார் செய்யணும்? அரசாங்கம். ஒரு கம்பெனி வருதுன்னா அந்த கம்பெனி என்ன கம்பெனி, அதில் என்ன தயாரிக்க போகிறாங்க, அதனால வர்ற வெளியில் கழிவுகளை சுத்திகரிப்பு செய்கிறதுக்கு முறையாக பயன்படுத்துகிறாங்களா, முறையாக செய்கிறாங்களா அப்படி அரசாங்கம் பார்க்கணும். அதை முறையாக அவங்க பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆறுகளில் கழிவு நீராலும் சரி, இந்த வேஸ்ட்டு, இந்த கெமிக்கல் கலந்த தண்ணியாக இருந்தாலும் போகாது. அதை யார் பார்க்கணும்? அரசாங்கம் தான் பார்க்கணும். மக்கள் மீது அக்கறை கொண்ட அரசாங்கம் அதை பார்த்து அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். அப்போ மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க. அதை செய்யணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். இதை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம்டா, பேச வேண்டிய கடமை இருக்குங்க. எவ்வளோ நாளைக்கு தான் பேசாமே இருக்கிறது? ம் அப்போ ஈரோடு இடைத்தேர்தல் மறுபடியும் வருது. மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இனிமேல் கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் இடைத்தேர்தல் வரும். உங்களுக்கு என்ன சொல்கிறது, தெரு தெருவாக வருவாங்க. நீ தெரு தெருவாக வீடு வீடாக வந்து திமுக கட்சியில் இருக்க அமைச்சர் மாதிரி, எம்எல்ஏ மாதிரி, மாவட்ட செயலாளர்கள் எல்லா பேரும் வருவாங்க. கவலைப்படாதீங்க மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள்.